நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம நிஷாவும் அவங்க அப்பாவும் பேசின்னு இருக்காங்க. இந்த மாதிரி வெண்பா நம்ம வீட்டில் தான் வளர்ந்தாகணும், நம்ம வீட்டை தவிர வேற எங்கேயும் வளரக்கூடாது. அந்த விஜய் என்ன பாடுபடணும், அவனை அப்படியே சும்மா அணு அணுவாக சித்திரவதை பண்ணணும். என் பேத்தியை நானே செத்துட்டாலும் என் பேத்தியை விட்டுறாத, என் பேத்தி எப்பவுமே நம்ம வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் நம்ம நிஷா குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் தெரியாத நம்ம விஜய், மல்லி, விஜய், வெண்பா இவங்க மூணு பேரும் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகான போட்டோ வெட்டினு வந்து அப்படியே சும்மா பிரேம் போட்டு வீட்டில் செவுத்துல மாட்டுறாரு. இதை பார்த்தா நம்ம மல்லிகை மனசால நொந்து போகிறாங்க. ஒரு பக்கம் போய் நம்ம டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம், மறுபக்கம் விஜய் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம கிட்ட நெருங்கத்துக்கு பிளான் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம இப்போ அவரை விட்டு விலகி விலகி போயின்னு இருக்கோம்லே, இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு. அவர் கிட்ட நான் நெருங்குற போது அவர் என்னை விட்டு விலகினாரு. இப்போ அவர் வர்ற போது என்னால் அவர்கிட்ட போக முடியாமல் அப்படியே சும்மா துடி துடிச்சு போயின்னு இருக்கேனே, என்ன விஜய் என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறீங்க, உன்னை விட்டு விலகி எப்படியானா போயிடலான்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி நடக்குமான்னே எனக்கு தெரியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது விஜய், மனசே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு பக்கம் மனசுக்குள்ளே அழுந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவர் இருந்து சதி திட்டம் தீட்டுன்னு இருக்கார்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் ரொம்பவே கேர்ஃபுல்லாக நம்ம வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா அவ பண்ணுற ஒவ்வொரு விஷயம் ரொம்பவே கேவலமாகவும் இருக்குது, மட்டமான வேலையாகவும் இருக்குது. எதுக்குடா அந்த மாதிரி பண்ணுறா, ஒரு டைம் சொன்னால் அவளுக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி நடிக்கிறா. அவளோட கோல் எப்பவுமே விஜயை சந்தோஷமாக இருக்கக்கூடாது, விஜய் அணு அணுவாக சித்திரவதைப்பட்டுனே இருக்கணும், விஜய் ஒரு நாளும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவனுக்கு சரியான தண்டனை நம்ம தந்துனே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலேயே அவங்க தேடுற மாதிரி சொல்லிட்டு தெரியலிங்க. எந்த நேரம் பார்த்தாலும் விஜய் இப்படி கஷ்டப்படுத்தலாமா அப்படி கஷ்டப்படுத்தலாமான்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்திட்டே தான் இருக்காங்க. இப்போ அவங்க விஜய் என்ன பண்ணார் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் தெரியாமல் இந்த குடும்பத்துக்கு பையனாக பிறந்ததுதாங்க தப்பு. அந்த சொத்தை எல்லாமே திருடிடணும், அந்த சொத்தெல்லாம் திருடியும் கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் திரும்ப திரும்ப நமக்கு வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லிட்டு பேராசை பிடிச்சவளா இருக்கா அந்த ராஜேஸ்வரி. இந்த ராஜேஸ்வரி வர்ற கோத்துக்கு அடித்து ஓட விட்டுறலாம். ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு அந்த இதில் எல்லாம் பேசுகிறாங்க கரெக்டாக வக்கீல்கிட்டெல்லாம், இதோ பாருங்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தெரியாது, எனக்கு எப்படியானா டைவர்ஸ் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்கு டைவர்ஸ், என்ன ரீசன், எனக்கு அந்த ரீசனை சொல்லுங்கள், அப்போ தான் நான் டைவர்ஸ் வாங்கி தர முடியும், நீங்கள் கேட்ட உடனே டைவர்ஸ் வாங்கி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஓகே இதான் ரீசன் இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கணும். ஆனால் அப்படியும் சொல்லலை. ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோடவே இருக்காங்க. இந்த மௌனம் எத்தனை நாளைக்கு நீடிக்குன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருக்க மனசு, ஒரு பக்கம் பாரமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வந்துருச்சு, எல்லாத்தையும் நம்ம தாங்கி தான் ஆகணும். வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், தாங்கி தான் ஆகணும். நம்ம விஜய் இருக்கார்ல, அவருக்கு திடீர்னு கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வருது, இந்த மாதிரி விஜய் நீங்கள் வந்து உங்கள் மனைவி உங்கள் மேலே டைவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, நீங்கள் கூட இருக்கிறது பிடிக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் விவாகரத்து பெற விருப்பமா இல்லையா அப்படின்ற இதை தான் தீர்ப்புக்கு வெயிட்டிங்க, நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் வருது. அதை பார்த்து தான் அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. கரெக்டாக ஃபஸ்ட்டு வக்கீல் கிட்ட போகிறாங்க. வக்கீல் வந்து ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மல்லி சமாதானம் பண்ணுற மாதிரி தெரியல. மல்லி உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாரு. உடனே பார்க்குறமே அந்த இடத்துல இன்னொரு ட்விஸ்ட்டு ஒன்று நடக்குதுங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட்டு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுறதுக்கோசரமே புது கேரக்டர் இறங்குறாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, அன்னபூர்ணி தாங்க. அவங்க பழைய கேரக்டர் தான். ஆனால் இந்த இடத்துல புதுசு போய் மல்லி அடிச்சிடுறாங்க. முட்டாள் முட்டாள் நீ எல்லாம் இருக்கிறத வேஸ்ட்டு, தட்டு செலவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அவ்வளோ கோவங்க. இவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, சுமூகமாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு. ஆனால் அது எதுவுமே நடக்கலை. ஒரு பக்கம் கஷ்டத்தில் தான் போயின்னு இருக்காங்க. இந்த கஷ்டத்துக்கு நடுவில் இன்னும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். பிரச்சனை வராமல் எல்லாம் இருக்காதுங்க. பிரச்சனை எவ்வளோ வந்தாலும் நாம தான் ஒரு பக்கம் தாக்கி பிடிச்சி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டின்னு நம்ம போயிடணும். அதை விட்டுட்டு நாம் ஒரு பக்கம் பிரச்சனை பின்னாடியே ஓடுனோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கைன்னா இந்த மாதிரி தான் நிறைய சர்ச்சைகள் இந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.